வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் முடிவதற்கு இன்னும் ஆறு மாதங்கள் தான் இருக்கிறது. இந்த ஆறு மாதங்களுக்குள் ஆறு மகா அதிர்ஷ்டம் பெறப்போகின்ற ரிஷபராசியில் பிறந்த நண்பர்கள், ஆமாங்க, எந்த விதமான கிரகங்களுடைய பார்வையோ தொடர்போ தடைகளோ எதுவும் இல்லாமல் ஒரு ஆறு வீடுகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது, மகா அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது. அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல சனிவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்கலன்னா சேனல்ல போய் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் நீங்க கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபத்தில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ரிஷபராசியான உங்கள் ராசியில் ஜென்மத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கொடுப்பவன் குரு பகவான், அதுவும் சுபகிரகம் இந்த குரு பகவான். அதனால் குரு பகவானால் முதலில் உங்களுக்கு நற்பலனை நடக்கும், கெடுபலன் நடக்காது, கவலைப்பட தேவையில்லை. இரண்டாவது, உங்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ கிடையாது. ராகு கேதுகளால் தொந்தரவுகள் கிடையாது. இது எல்லாத்தையும் தாண்டி குருவினுடைய பார்வை உங்களுடைய ஜென்மத்தில் இருந்து கொண்டு ஐந்து ஏழு ஒன்பது இந்த வீட்டை பார்ப்பதால் அதிர்ஷ்டம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அதுவும் குறிப்பாக கேதுனுடையோடு பார்வையோடு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த குருபகவான் உங்களுக்கு கேல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். கேல யோகம்னா கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கிறார். அது எங்க நிகழுது அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய ரிஷபத்திற்கு ஐந்தாம் இடம் கன்னியில் கேது இருக்கிறார். அந்த கன்னியில் இருக்கக்கூடிய கேதுவை குரு ஐந்தாம் பார்வையை பார்க்கிறார். ஐந்தாம் வீடு என்பது காதலை குறிக்கும், வருங்கால வாழ்க்கை துணையை குறிக்கும், பிள்ளைகளை குறிக்கும், உயர் கல்வியை குறிக்கும், கிடைக்கப் போகின்ற அதிர்ஷ்டத்தை குறிக்கும். ஸோ அதன்படி பிள்ளைகளுக்கு எதிர்பார்க்காத திருமணமோ வேலையோ ஒரு தொழிலோ அல்லது அரசு வேலையோ அமைந்து உங்களுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு நிம்மதியை நீங்கள் எட்டுவீர்கள். இரண்டாவது, வருங்கால வாழ்க்கை துணை, துணையின் மூலமாக வரவு கிடைக்கும். துணையின் மூலமாக எதிர்பார்க்காத சொத்துக்களோ பண ஆதாயங்களோ அல்லது உங்களுடைய துணைக்கு சரியான ஒரு வேலை தொழில் அமைந்து மிகப்பெரிய நன்மையை நீங்கள் பெறுவீர்கள். மூன்றாவது, அந்த குருவான் பார்வை கேதுவுக்கு கிடைத்தாலும் கேது அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு வீடு புதனுடைய வீடு கன்னிராசி என்பதால் கண்டிப்பா படிப்பு சம்பந்தமான விஷயத்தில், நீங்கள் கற்ற கலைகள் சம்பந்தமான விஷயத்தில் அந்த கலைக்காகவும் கற்ற கல்விக்காகவும் எதிர்பார்க்காத பதவியோ ஒரு வேலை வாய்ப்போ எதிர்பாராத விதத்தில் கிடைக்கும். உயர்ந்த பதவியும் உயர்ந்த பொறுப்புகளும் கிடைக்கும். அரசு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இந்த தருணத்தில். நான்காவதாக, இந்த லாட்டரி டிக்கெட் போன்ற விஷயங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். சொத்து பத்திரங்கள் உங்கள் கைக்கு வரும். உங்கள் மீது சொத்து பத்திரம் பதிவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஐந்தாவதாக மிக முக்கியமாக இந்த குருவுடைய நேரடி ஏழாம் பார்வை விருச்சிகத்தில் பதிந்து அது ஏழாம் வீடாக அமைகிறது. அந்த விருச்சிகத்தில் சனிவானுடைய பத்தாம் பார்வை பதிந்திருந்தது. ஆனால் சனிவான் இப்பொழுது வக்ரமாக இருக்கிறார். நவம்பர் வரை அவர் வக்ரமாகத்தான் இருக்கப் போகிறார். சனி பார்வை அல்லாது ஏழாம் வீட்டில் குரு பார்வை முழுமையாக கிடைக்கிற பட்சத்தில் கண்டிப்பா புதிய நண்பர்கள், புதிய உறவுகள், புதிய நபர்கள் அறிமுகமாகி நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப், நல்ல ஒரு தொழில் பார்ட்னர் உங்களுக்கு அமைவார்கள். அதனால் ஏராளமான முறையில் நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள். நல்லதொரு பார்ட்னர்ஷிப் கிடைத்து தோள் கொடுக்கும் தோழர்கள் கிடைத்து உரிய தருணத்தில் நீங்கள் முன்னேறி செல்வீர்கள். ஆறாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், சனி பகவான் உங்களுடைய ரிஷபத்திற்கு பத்தாம் வீட்டில் கும்பத்தில் இருக்கக்கூடியவர் வக்ரம் அடைந்திருக்கிறார். தொழில் ரீதியாக இருந்த தொந்தரவு, பிரச்சனை, தொழில் ரீதியாக இருந்த வேலை பளுக்கள் கண்டிப்பாக குறையும். ஸோ உங்கள் வேலையிலும் சரி தொழிலிலும் சரி இருந்த போட்டிகள் அகலும். அந்த வேலை தொழிலில் ஏற்பட்ட அவமான பிரச்சனைகள் கண்டிப்பான முறையில் மாறும். கூடுதல் பொறுப்பும் கூடுதல் வேலைப்பளுவும் கூடுதல் ப்ரெஷரும் இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். ஸோ இந்த ஆறு விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆறு மாதத்திற்குள் நடக்கும். சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையில் நிம்மதியாக நீங்கள் இருக்க முடியும். பயன்படுத்திக்கங்க, விட்டுறாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.